எல்லாருமே ரொம்ப எதிர்பார்த்து காத்துட்ருக்க பிரபலமான ரியாலிட்டி ஷோவான Bigg Boss Tamil வந்து இப்போ ஒன்பதாவது சீசன் வந்து வரப்போகுது. அதுக்கு வந்து ரசிகர்கள் வந்து ரொம்ப ஆவலுடன் காத்துட்ருக்காங்க. இந்த முறை வந்து யார் யாரெல்லாம் வந்து கலந்துக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட்டு வந்து சமூக வலைத்தளங்களை வந்து தீயாக பரவிட்டு வருது. அந்த லிஸ்ட்டில் யார் யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தா, இப்போது குக் வித் கோமாளியில் கலக்கிட்டு இருக்க உமேர் ஷபானாவும், அதுக்கப்புறம் வந்து விஜே பார்வதி, அமிர்தா ஸ்ரீனிவாசன், அக்ஷிதா அசோக், பாலசரவணன், நேகா ராஜேஷ் மேனன், சதீஷ் கிருஷ்ணன், வினோத் பாபு, ஃபரீனா, விக்னேஷ், சோஃபியா, அப்புறம் எல்லாருக்குமே தெரிஞ்ச புவியரசு, இவங்க எல்லாருமே வந்து கலந்துக்க போகிறதா வந்து ஒரு லிஸ்ட்டு வந்து வெளியே வந்திருக்கு. இவங்களாம் யார் அப்படின்னு பார்த்தா வந்து தமிழ் தொலைக்காட்சி மற்றும் சினிமா துறையில் வந்து பிரபலமாக இருக்கிறவங்க. ஸோ அப்போ இந்த சீசன் வந்து ரொம்ப பரபரப்பாக இருக்கும் அப்படின்ட்டு எதிர்பார்க்கப்படுது. குக் வித் கோமாளி மூலமாக ரொம்ப பிரபலமாக இருக்க ஷபானாவும் உமேரும் வந்து இந்த சீசனில் வந்து ஒரு பெரிய போட்டியாளர்களாக இருப்பாங்கன்னு எதிர்பார்க்கப்படுது. இவர்களுக்கு வந்து ரசிகர்கள் வந்து நிறைய பேர் இப்போ இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து அடுத்ததாக இருக்க விஜே பார்வதியும் வந்து உள்ளே வரப்போகிறாங்க. இவங்க யார் அப்படின்னு பார்த்தா வந்து தமிழ் தொலைக்காட்சியாக இருக்கட்டும், சினிமாவாக இருக்கட்டும், அதில் வந்து ஆங்கராகவும் சில படங்களில் வந்து துணை நடிகையாகவும் நடிச்சிட்டு இருக்காங்க. இவங்க வந்தால் கண்டிப்பாக வந்து பிக் பாஸ் வந்து ரொம்ப பரபரப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரசிகர்கள் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் ரசிகர்கள் வந்து ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க விஜே பார்வதி வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. சினிமா மற்றும் சீரியல் துறையிலேருந்து யார் யார் வரான்னு பார்த்தா வந்து அமிர்தா ஸ்ரீனிவாசனும் நேகா ராஜேஷும் அவங்க ரெண்டு பேரும் வராங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. நேகா ராஜேஷ் யாருன்னு பார்த்தா இப்போ பாக்கியலட்சுமி சீரியலில் நடித்தவங்க. அப்போ இவங்க ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ளே வந்தால் கண்டிப்பாக வந்து ஒரு புயலாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரொம்ப மக்கள் வந்து எதிர்பார்த்து காத்துட்ருக்காங்க. அடுத்ததாக வந்து பாலசரவணன் வராரு. அவங்க வந்து கண்டிப்பாக அவருடைய தனித்துவமான நகைச்சுவையால் பிக் பாஸ் வீட்டில் வந்து எல்லாரையும் வந்து சிரிக்க வைப்பார் அப்படின்னு சொல்லிட்டு ரசிகர்கள் வந்து எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அடுத்ததாக வந்து சதீஷ் கிருஷ்ணன், வினோத் பாபு, ஃபரீனா, விக்னேஷ் மற்றும் புவியரசு இவங்களாம் வந்து அவங்களுடைய திறமைகளாம் எப்படி காட்ட போகிறாங்க, இந்த சீசனை வந்து எவ்வளோ சுவாரஸ்யமாக்க போகிறாங்க அப்படின்றத வந்து நம்ம காத்திருந்தா பார்க்கணும். ஏற்கனவே வெற்றிகரமாக வந்து எட்டாவது சீசனை வந்து அவருடைய ஸ்டைலில் வந்து அழகாக செம்மையாக முடிச்சு கொடுத்துருக்காரு விஜய் சேதுபதி. அதே மாதிரி இந்த சீசனையும் வந்து ஒரு நகைச்சுவையாகவும் நேர்மையாகவும் கொண்டு போவார் அப்படின்ட்டு வந்து எதிர்பார்க்கப்படுது. இந்த சீசன் வந்து அக்டோபர் ஒன்பது வந்து தொடங்க போவதா தகவல்கள் வந்திருக்கு. இன்னைக்கு இதோட ப்ரோமோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. சமூக வலைத்தளங்களை வந்து இந்த சீசன் ஒன்பது குறித்து வந்து நிறைய வாதங்கள் வந்து போயிட்டுருக்கு. யார் வந்து டைட்டில் அடிப்பா, ஒருவேளை உமர் ஷபானா அடிப்பாங்களா இல்லை விஜே பார்வதி அடிப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வந்து போயிட்டுருக்குது. நீங்கள் யார் வந்து இந்த சீசனில் வரலாம், யார் வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் யார் வந்து வந்தால் கண்டிப்பாக வின் பண்ணுவாங்க அப்படின்றத வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள்.